Hello friends, welcome back to VM லைஃப்ஸ்டைலில். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சூப்பரான டிப்ஸ். இது பேர் சொல்லாத மருந்து. இந்த மருந்து வாங்கி நம்ம நல்லா கம்பி வச்சு நல்லா தட்டி இந்த ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நல்லா திரித்து பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. இதை வச்சதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் கண்டெய்னரில் போட்டு கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்க்கிங்களா? நீங்களே கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இது கால் வலிக்கு ரொம்ப அழகாக கேட்குது. கால் வலி, குதிங்கால் வலி, இந்த மாதிரி வலி இருக்கிற இடத்துல இதை தேய்ச்சிங்கன்னா கால் வலி கிளியர் ஆயிடுது, குதிங்கால் வலி நல்லா கேட்குது. இது பேர் சொல்லாத மருந்துன்னு கடையிலே விற்காங்க. நம்ம சின்ன பிள்ளைங்க கையில் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதை இதோட பேர் நம்ம சொன்னோன்னா நான் அதோட பவர் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது பேர் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த பேர் சொல்லாமல் மருந்து பெரிய நீல பீஸாக இருக்கும். அது அங்கங்கே நம்ம வீட்டில் மூலையில் அங்கங்கே மூலையில் போட்டிங்கன்னா அது வந்து பூரான் கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது இந்த வாடைக்கு. ஸோ இதை டெய்லி தேய்ங்க. நைட்டு தேய்ச்சிட்டு படுத்திங்கன்னா தூக்கமும் அப்படி வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.